வயலுக்கு தண்ணி கட்டினதுக்கப்புறம் இந்த வரப்போறமாக இருக்கிற பொந்தில் வயல் நண்டை பிடிச்சி இடித்து ரசம் வச்சோம்னா மழைக்கு வர சளி இருமலுக்குலாம் ரொம்ப நல்லது.
கொக்கி ஓட்ட போடாத பக்கத்து பையன்.
ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு சேர்ந்துருச்சியா? சின்ன பிள்ளைகளுக்கு கொடுக்கணுமா இப்போ இது?
ஆ.
ரொம்ப
கடிச்சு போட மாட்டேன்.
இல்லப்பா, சும்மா கூசாம நீ என்ன நண்டு பிடிக்க பயப்படுற?
vayalnandu சின்ன சைஸாக இருந்தாலும் அது கொடுக்கல நம்ம விரல் மாட்டுச்சுன்னா கத்திரிக்கோலில் கட் பண்ணுற மாதிரி விரலை கட் பண்ணி விட்டுரும். அதனால் கவனமாக தான் பிடிக்கணும். பிடிக்க தெரிஞ்சவங்க தான் பிடிப்பாங்க. கிராமத்தில் இப்படி தான் எங்கேயோ ஒரு இடத்துல பாட்டு ஓடும். அந்த பாட்டை கேட்டுக்கிட்டே எல்லாரும் வேலை பார்ப்பாங்க. இங்கே வந்து நான் நிறையா பழைய பாடல்கள் கேட்டிருக்கேன். இப்படிலாம் பாட்டு இருக்கா, அப்படி இவ்வளோ தத்துவமாலாம் பாட்டு இருக்கா அப்படின்னு யோசிக்க தோணும். வயலில் பிடிச்ச நண்டை வந்து வீட்டுக்கு எடுத்துகிட்டு வந்தாச்சு. எடுத்துகிட்டு வந்து ஃபஸ்ட்டு பிளாஸ்டிக் கவர்லேருந்து ஒரு பாத்திரத்துக்கு மாற்றி வச்சிடணும். பிளாஸ்டிக் கவர்லேயே ரொம்ப நேரம் இருந்துச்சுன்னா நண்டு தாங்காது. உடனே சமைக்கிற மாதிரி இருந்துச்சுன்னா நண்டு மட்டும் பிடிச்சிட்டு வந்தாலே போதும். நான் இப்போ இதை சாயந்தரம் தான் சமைக்க போகிறேன். பிள்ளைங்களாம் அப்போ தான் ஸ்கூல்லேருந்து வருவாங்க. நண்டை பார்த்தா ரொம்ப ஹாப்பியாக இருப்பாங்க. ஸோ அவ்வளோ நேரம் அது ஃப்ரெஷ்ஷாக இருக்கணும் அப்படின்னா எந்த இடத்துல நம்ம நண்டு பிடிச்சோமோ அதே இடத்துல உள்ள தண்ணியும் மண்ணும் கொஞ்சம் எடுத்துகிட்டு வந்துட்டோம்னா ரொம்ப நேரத்துக்கு அது ஃப்ரெஷ்ஷாக இருக்கும்.
குட்டி ஒன்று இருக்குது, கடைசியாக போயிடுச்சு.
வெளியில் நல்லா சோன்னு மழை பெய்யுது. இந்த மழைக்கு பிடிச்சிட்டு வந்த நண்டை இடித்து போட்டு மிளகை ஆட் பண்ணி ஒரு ரசம் வச்சு குடிச்சோம்னா சூப்பராக இருக்கும். இது வயல்லேருந்து எடுத்துகிட்டு வந்த ஃப்ரெஷ்ஷான நண்டில் வச்சது. உங்களுக்கு வயல் நண்டு கிடைக்கலன்னா நமக்கு கடல் நண்டுலையும் செய்யலாம். அதுவுமே சளிக்கு நல்லது. ஆனால் வயல் நண்டு ரொம்ப நல்லது. சிம்பிளாக ஃபாஸ்ட்டாக ஒரு நண்டு ரசம் எப்படி வைக்கிறதுன்னு நான் நெக்ஸ்ட் வீடியோவில் சொல்கிறேன். இந்த மாதிரி வில்லேஜ் லைஃபோட கனெக்டடாக இருக்கணும்னு நினச்சிங்கன்னா Meendum Village சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.